මාව අත් අඩංගුවට ගැනීම වළක්වන්න දේශබන්දුගෙන් පෙත්සම් හෙට විභාගයට සෙඟව සිටින දේශබන්දුගෙන් අභියාචනාධිකරණයට රීට් පැත්සමක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். என்னை கைது செய்வதை தடுத்து உத்தரவிடுங்கள் என்பதாக ஒளிந்திருக்கின்ற தேசபந்து தென்னக்கோன் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு தாக்கல் செய்திருக்கிறார் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய அத பத்திரிகை தலைப்பிடுகிறது. ස්වාමීනි අඩුම ගානේ මගේ සේවාදායකයා අත් අඩංගුවට නොගන්නා බවට වග උත්තරකාර පාර්ශවය පොරොන්දුවක්වත් දිය යුතුයි என்பதாக அந்த செய்திக்கு உபத்தலைப்பிடப்படுகிறது. எனவே அவர் சார்பாக ஜனாதிபதி ரமேஷ் டி சில்வா ஆஜராகி இந்த கோரிக்கையை மனுவூடாக முன்வைத்திருக்கிறார். அதாவது நீதிபதி அவர்களே, குறைந்தது என்னுடைய கட்சிக்காரரை கைது செய்ய மாட்டேன் என்று பிரதிவாதிகள் தரப்பு ஒரு உத்தரவாதத்தை ஏனும் வழங்க வேண்டும் என்பதாக அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். மனுவினூடாக පෙත්සම්කරු සතියක් විතර කරදරයක් නැතුව හිටියානේ ඉදිරියටත් එසේ හිඳීවි என்பதாக நீதிபதி அதற்கு பதில் வழங்கியிருக்கிறார். குறிப்பாக இந்த மனுதாரர் ஒரு வாரம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்தார் தானே, எதிர்காலத்திலும் அப்படியே இருப்பார் என்பதாக பதில் தலைமை நீதிபதி லஃபார் தாகிர் அவர்கள் நேற்று தினம் இந்த மனுவுக்கு பதிலளிக்கும் போது தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான செய்திகள் தான் பிரதானமாக இடம்பிடிப்பது காரணம் ஏனைய பத்திரிகைகளும் இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, கைது செய்யும் உத்தரவை தடுக்க கோரி தேசபந்து மனு நாளை பரிசீலிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு என்பது அந்த செய்தியாக இடம்பிடிக்கிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிடுமாறு கோரி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்துள்ள எழுத்தாணை மனுவை, அதாவது ரீட் மனுவை நாளை 12ஆம் தேதி பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அரசியலமைப்பின் 140வது உறுப்பினருக்கு அமைய கட்டளை நிதி பேராணை, அதாவது தடை நீதி பேராணை, தடை மாற்று நீதி பேராணை ஆகிய தன்மைகளை கொண்டதாக இந்த எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் மனுவானது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாஃபர் தாஹிர் மற்றும் சரத் திசாநாயக் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வுக்கு முன் ஆராயப்பட்டது. இதன் போதே மனுவானது பரிசீலனைக்காக நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. மனுவின் பிரதிவாதிகளாக மாத்தறை நீதவான் PA Aruna Indrajith Buddhadasa, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, CID பிரதி போலீஸ் மா அதிபர் பியசேன அம்பாவில, CID உதவி போலீஸ் அத்தியட்சகர் DR Wijekoon, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, மத்திய விசாரணை பணியகத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர, சட்டமா அதிபர் CCDயின் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் நுவான் வெதசிங்க, CCDயின் CTIDயின் முன்னாள் பணிப்பாளர் பிரசரடி அல்விஸ், CCDயின் முன்னாள் பணிப்பாளர் G.J. Nandana, Weligama police நிலைய முன்னாள் போலீஸ் பொறுப்பதிகாரி உப்புல் குமார, போலீஸ் விசேட விசாரணை பிரிவு பணிப்பாளர் போலீஸ் அத்தியட்சகர் WAR Bandara, CID வணிக குற்ற விசாரணை பிரிவின் முதலாம் இலக்க விசாரணை அறை பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் PVAS Karunathilaka ஆகிய 14 பேர் இதில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த பெயரை தேடுவதற்காக அவர்கள் ஒரு வார காலம் மறந்திருந்தார்கள், தெரியவில்லை. நேற்று இம்மனு மேன்முறையீட்டு நீதிமன்றம் 301ஆம் இலக்க விசாரணை அறையில் ஆராயப்பட்ட போது சட்டத்தரணி சனத் விஜயவர்தனவின் ஆலோசனைக்கமைய சட்டத்தரணிகளான சுகத் கல்தேர, அதே போல நிரான் அங்கிடல் ஆகியோருடன் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா மன்றில் ஆஜராகி தேசபந்து தென்னக்கோனுக்காக வாதங்களை முன்வைத்தார்கள். கடந்த 2023ஆம் ஆண்டு வெலிகம பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தனது சேவை பெறுநரான தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய மாத்திர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டதாகவும் அந்த உத்தரவு சட்டத்திற்கு முரணானது எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா வாதிட்டிருக்கின்றார். குறித்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தின் போது உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் மரணம் தொடர்பாக சில சாட்சியங்களை பதிவு செய்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக ரொமேஷ் டி சில்வா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குற்றவியல் நடைமுறை சட்ட விதிகளின்படி அதற்கு அத்தகைய உத்தரவு ஒன்றினை பிறப்பிக்க நீதவானுக்கு அதிகாரம் இல்லை என்றும் அந்த உத்தரவு சட்டத்தின் முன் வலுவிழந்து எனவும் அவர் வாதிட்டிருக்கின்றார். அதன்படி நீதவானின் கைது உத்தரவை தடுக்கும் வகையில் குறுகிய இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தை கோரினார். இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் ஆஜராகியிருந்த அரசு சட்டவாதி இந்த மனு தொடர்பாக தனக்கு எந்த அறிவித்தலும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என குறிப்பிட்டார். இதன்போது மன்றில் மீண்டும் விடயங்களை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா தனது சேவை பெறுநரை கைது செய்ய மிக கிட்டிய நிலைமை ஒன்று காணப்படுவதால் அதனை தடுத்து குறுகிய இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரினார். இதன்போது திறந்த மன்றில் விடயங்களை விளக்கிய மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி லஃபார் தாகிர் இந்த வழக்கு தொடர்பான கோப்பு இன்று, அதாவது நேற்றைய தினம் காலை என் கைகளுக்கு கிடைத்தது. இந்த மனுவில் உள்ள விடயங்கள் தொடர்பிலும் இன்னும் சரியாக எமக்கு தெரியாது. எனவே பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் அளித்த பிறகு இந்த மனுவின் விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கான பரிசீலனை முன்னெடுப்பதும் பொருத்தமானது என நான் நினைக்கின்றேன் என குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை அடுத்து மீளவும் நீதிமன்றில் விடயங்களை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா, கடம் நீதிபதி அவர்களே, குறைந்தபட்சம் எனது கட்சிக்காரர் கைது செய்யப்பட மாட்டார் என்று பிரதிவாதி தரப்பு உறுதியளிக்க வேண்டும் என கோரினார். இதற்கு பதிலளித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி லஃபார் தாகிர், சுமார் ஒரு வார காலமாக மனுதாரர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தார் அல்லவா, அடுத்து வரும் நாட்களிலும் அவ்வாறு இருக்கலாம் அல்லவா என குறிப்பிட்டார். இதனை அடுத்து பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதிகள் குழாம் நாளை 12ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டிருக்கிறது. எனவே கடந்த 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்துள்ள இந்த ரீட் மனுவில் வெலிகம போலீசாரால் நடத்தப்பட்ட விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கையகப்படுத்தியிருப்பதாகவும் அது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர் ஆகியோரின் அழுத்தம் காரணமாக நடந்திருப்பதாகவும் மனுதாரரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அரசியல் செல்வாக்குடன் தன்னை குறிவைத்து ஒருதலை பட்சமாகவும் தனக்கு தீங்கிழைக்கும் வகையிலும் குறித்த விசாரணை நடத்தப்படுவதாக தேசபந்து தென்னக்கோன் தனது மனுவில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக தன்னிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதற்கு முன்பாகவே தன்னை கைது செய்ய உத்தரவு பிறப்பிப்பது சட்டத்துக்கு எதிரானது என்றும் அதன் பின்னர் தனது வெளிநாட்டு பயணத்தை தடை செய்து கடந்த 1ஆம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் ஊடகங்கள் மூலம் அறிந்ததாகவும் தேசபந்து தென்னக்கோன் தனது மனுவில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் தன்னை கைது செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து எழுத்தாணை பிறப்பிக்குமாறும் இந்த மனு விசாரிக்கப்பட்டு இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை மாத்தறை நீதவானின் உத்தரவை அமுல்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுதாரரான தேசபந்து தென்னக்கோன் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதனைவிட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள முன்னாள் பணிப்பாளர் சானி அபேசேகர் ஆகியோரின் தலையீட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் குறித்த விவகார விசாரணையை நடத்தும் முடிவை தடுத்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுதாரர் தேசபந்து தென்னக்கோன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் மேலும் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தி. எனவே சானி அபேசேகர, ரவி செனவிரத்ன ஆகியோரிடம் இந்த விசாரணை செல்லக்கூடாது, எனவே இதை சாதாரணமாக போலீசார் மாத்திரம் விசாரிக்க வேண்டும் என்பதான உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டும் என்றும் தேசபந்து தென்னக்கோன் இவ்வாறு தனது மனுவில் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். ஒரு வார காலமாக தேசபந்து தென்னக்கோன் முன்னாள் போலீஸ் மா அதிபர் அவர்கள் தேடப்பட்டு வருகிறார். எனவே இப்போது அவர் சார்பாக நீதிமன்றில் ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாளை அவருடைய மனு மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம்.